கிருஷ்ணகிரியில் தமிழக விவசாய சங்கத்தின் உயர்மட்ட நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டத்தில் ஐயா நாராயணசாமி நாயுடு அவர்களின் 100வது பிறந்தநாளினை மாவட்டங்கள் தோறும் மிக சிறப்பாக கொண்டாடுவது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. கிருஷ்ணகிரியில் தமிழக விவசாய சங்கத்தின் சார்பில் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் நிறுவனர் ஐயா நாராயணசாமியின் 100வது பிறந்த நாளை கொண்டாடுவது குறித்த உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. சங்கத்தின் மகளிர் அணி தலைவர் திருமதி பெருமா தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்திற்கு மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் அனுமந்த ராசு, மாவட்ட துணைத் தலைவர் சந்திரசேகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழக விவசாய சங்கத்தினை சேர்ந்த வெங்கடேசன், சீனிவாசன், ராஜா, கோவிந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். மேலும் இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் ராமகவுண்டர் கலந்து கொண்டு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட உள்ள தீர்மானங்கள் குறித்து சிறப்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ராமகவுண்டர், பாலுக்கு வழங்கப்படும் மானியம் முழுவதும் பால் கூட்டுறவு சங்கத்தின் மூலமாக விவசாயிகளுக்கு வழங்கப்பட வேண்டும். உயர்மட்ட பரிந்துரையின்படி வன விலங்குகள் மற்றும் மயில் போன்ற பறவைகளால் பாதிக்கப்படும் விவசாய பயிர்களுக்கு உண்டான இழப்பீடுகளை முழுமையாக வழங்க வேண்டும். காட்டு யானைகள் மற்றும் வன விலங்குகளால் தாக்கி பலியாகும் விவசாயிகளின் குடும்பத்தினர்களுக்கு இழப்பீடு தொகையாக ரூபாய் 25 லட்சம் வழங்க வேண்டும். மேலும் வருகின்ற பிப்ரவரி 6ஆம் தேதி விவசாயிகளின் பாதுகாவலனாகவும் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் நிறுவனருமான ஐயா நாராயணசாமியின் 100வது பிறந்தநாளினை தமிழகம் முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது. இந்த விழாவில் விவசாயிகள் அனைவரும் பெரும் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டார். அப்போது தமிழக விவசாயிகள் சங்கத்தினை சேர்ந்த கண்ணையன், வரதராஜ், கோவிந்தராஜ், முருகன், ராஜன், சக்திவேல் உள்ளிட்ட ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
தமிழக விவசாயிகள் சங்கத்தினுடைய மாநில ஆலோசனை கூட்டம் சங்க அலுவலகத்திலே இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே எடுக்கப்பட்ட முடிவின்படி ஐயா நாராயணசாமி நாயுடுடைய 100வது பிறந்தநாள் விழா சிறப்பாக பேரணியாகவும் கல்யாண மண்டபத்திலே பொதுக்கூட்டமாகவும் நடத்துவது என்று தீர்மானிக்கப்பட்டது. இதிலே தற்போது அரசு ஆவின் பால் உற்பத்தியாளருக்கு வழங்குகின்ற ஒரு லிட்டருக்கு 3 ரூபாய் மானியம் என்பது சங்கத்துக்கு வழங்காமல் நேரடியாக உறுப்பினர்களுக்கு வழங்க வேண்டும் என்று அரசு ஆலோசனை செய்து வழங்க முயற்சிப்பது ஒட்டுமொத்த விவசாயிகளையும் தொடக்கப்பால் உற்பத்தியாளர் சங்கங்களையும் அழிப்பதற்கு சமமாகும். 4 மாதத்துக்கு கழித்து ஒரு தரம் தான் அந்த ஒரு லிட்டருக்கு 3 ரூபாய் மானியம் என்பது அரசு வழங்குகிறது. பால் உற்பத்தியாளர்கள் சங்கம் தங்களுடைய லாப பணத்திலிருந்தும் சங்க நிர்வாகிகள் அனாமத்து பணமாகவும் தினம் தினம் அந்த பால் உற்பத்தியாளருக்கு ஒரு லிட்டருக்கு 3 ரூபாய் வழங்கி விடுகிறார்கள். அரசு 4 மாதம் கழித்து கொடுக்கும்போது அந்த பணத்தை அவர்கள் போட்ட அனாமத்தை எடுத்துக்கொள்கிறார்கள். இதுதான் இப்போது நடைமுறையில் இருக்கிறது. ஆனால் அரசு அந்த ஒரு லிட்டருக்கு 3 ரூபாய் மானியம் என்பதை 3 மாதம் 4 மாதம் கழித்து கொடுத்தால் அது போய் சேராது. சேர்ந்தாலும் அந்த விவசாயி ஏற்றுக்கொள்ள மாட்டான். பால் உற்பத்தியாளர்கள் அன்றாட வாரம் ஒரு முறை அவனுடைய பட்டுவாடாவிலே பால் பணம் மானியம் அத்தனையும் வந்தால் மட்டுமே ஏற்றுக்கொள்வான். இல்லை என்றால் ஆவினுக்கு, அதாவது தொடக்க பால் உற்பத்தியாளர் சங்கத்துக்கு பால் ஊற்றுவதை நிறுத்தி விடுவார். தமிழகம் முழுவதும் தொடக்க பால் உற்பத்தியாளர் சங்கம் அழிஞ்சுவிடும். திட்டமிட்டு தொடக்க பால் உற்பத்தியாளர் சங்கத்தை தமிழக அரசு அழிக்க நினைப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே அரசு தன்னுடைய திட்டத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என இந்த கூட்டத்தின் வாயிலாக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். அது மட்டுமில்லை, இப்பொழுது வனத்துறை அதிகமாக விவசாயிகளுக்கு இழப்பீடு கொடுப்பதில்லை. அதிக வனவிலங்குகள் விவசாயிகளுடைய பயிரை அழித்துக் கொண்டிருக்கின்றன. உயர்மட்ட குழுவின் பரிந்துரையின்படி தமிழக அரசு அந்த வனவிலங்குகளால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஏற்படும் இழப்பை உயர்த்தி கொடுக்க சொல்லி உயர்மட்ட குழு பரிந்துரையை முதல்வர் அமல்படுத்த வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். இந்த உயர்மட்ட குழு பரிந்துரையிலே யானை மிதித்து இறந்தால் 25 லட்சம் ரூபாயும், வனவிலங்கான புலி, சிங்கம், கரடி இவைகளால் இறந்தால் 20 லட்சம் ரூபாயும், காட்டுப்பன்றி பயிர் இழப்பு ஏற்பட்டால் டெக்னிக்கல் கமிட்டியினுடைய ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு ரூபாய் பரிந்துரை எந்த பயிருக்கு என்பதை அடிப்படையிலே அவர்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அந்த உயர்மட்ட குழு வனத்துறையினுடைய ஆலோசனை கமிட்டியினுடைய உத்தரவை தமிழக அரசு அமல்படுத்த வேண்டும் என இந்த கூட்டத்தின் வாயிலாக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.